பட்டாசு உனக்கு தான். வா வா உடியா. இந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம தேவையான உதவிகளை செய்யணும். நிச்சயமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திருப்பூருக்கு வந்திருக்கிறோம். ஒரே குடும்பத்தில் 3 குழந்தைகளுக்கு மஸ்குலர் டிஸ்ட்ரோபி, அந்த வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கிற நண்பர் செல்வா அவர்கள்ட்ட நம்ம சொன்ன போது உடனே என்ன பண்ணாங்கன்னா, தீபாவளி வருது இல்ல, அந்த 3 குழந்தைங்களுக்கும் செல்வா சாருடைய குழந்தைகள் பிரணவ் பிரித்தி சார்பா அவங்க பிள்ளைங்க சொன்னிச்சுங்களாம், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கப்பா ட்ரெஸ் அப்படின்னு. உடனே செல்வா சார் வந்து இப்பவே நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 5 பேருக்கும் 3 குழந்தைகள், அவங்க அப்பா அம்மா, தீபாவளிக்கான புத்தாடைகளும் அவங்க எல்லாருக்குமே வெடியும் வாங்கி கொண்டு வந்திருக்கோம். இப்போ கொண்டு போய் சர்ப்ரைஸ் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு அப்புறம் போவோம். சார் வணக்கம். வணக்கம். இவ்வளோ பட்டாசு உனக்கு தான். வா வா உடியா. ஓகே, இந்தாங்க இந்தாங்க. அவனுக்கு வந்து பட்டாசு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். உனக்கான பட்டாசு. Thank you. இங்கே பா, இங்கே பா. உங்களுக்கு தீபாவளி பட்டாசு இந்தாங்க சார். அம்மா இந்தாங்கம்மா புது ட்ரெஸ். ஓகே. பிரணவ் பிரீத்தி சார்பாக இவங்களுக்கு எல்லாருக்குமே 5 பேருக்குமே வந்து தீபாவளிக்கான புத்தாடைகளும் பாதுகாப்பான வெடியும் வாங்கி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. வாங்கி கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, ஸ்வீட்டு வேணும்ல, இவங்க வீட்டிலே செஞ்சு சந்தோஷமா இருக்கிறதுக்காக இதில் வந்து 5000 ரூபா இருக்கு. சாரை தான் கொடுக்க சொல்லி சொன்னார். இதை வச்சு பிள்ளைங்களுக்கு பலகாரம் முடிஞ்ச வரையும் செஞ்சு கொடுங்க, இல்லாட்டி வாங்கி கொடுங்க. நம்ம வீடியோ எடுக்க வந்தோம். திரும்ப நம்ம வந்து ஒரு 300 கிலோமீட்டர் மறுபடியும் வரணும்ல, அதனால வந்து இப்போவே இவங்களுக்கு வந்து இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் சொன்ன ஒரு முயற்சி எடுத்தோம். அதுக்கு உடனே பலன் கிடச்சிது. பிரணவ் பிரித்தி உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி. இந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம தேவையான உதவிகளை செய்யணும். நிச்சயமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கான வைத்திய செலவுக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க. நம்ம தான் உதவி பண்ணணும்.